வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு வரலட்சுமி பூஜைக்காக ஒரு வீட்டுக்கு போக போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த புடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புடவை பாசிட்டிவிட்டி எயிட் ஜெயந்தி கொடுத்த புடவை தான் இது. நல்லா இருக்குதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது பூஜைக்கு போகலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ மகேஸ்வரி வீட்டு பூஜைக்காக தான் இங்கே வந்திருக்கோம். பாருங்க, அம்மனுக்கு எவ்வளோ அழகான அலங்காரம் நடந்திருக்குன்ட்டு. இப்போது சுமங்கலி பெண்கள்லாம் இருந்து இன்னைக்கு lakshmi poojai, லக்ஷ்மி விரதம் பற்றி அவங்க பாட போகிறாங்க. மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்களதேவதாய. முக்தா முகூர்விதததி வதனே முராரே பிரேமத்ரபா பிரணிதிதானி கதாகதானி மாலாதృశோர்மధుకరీవ மகோர்பலேயா சாமே ஸ்ரீயம் திசது சாகர சம்பவாய. முதா முகுந்தமோ ஆனந்தகந்த மணிமேஷமனந்ததந்திரம் ஆகேகரஸ்திதகனி நிஜபக்ஷ்மநேத்ரம் பூத்யை பவேன்மம புஜங்கசயாங்கனாய. பாஹ்வந்தரே மதுஜிரஸ்விரகௌஸ்துபேய ஹாராவலீவ ஹரிநீலமயி விபாதி காமப்ரதா பகவதோபி கடாட்சமாலா கல்யாணமாவஹது மே கமலாலயாய.
அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசு நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை. திருமகளே திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலு இருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வசரம் நெற்றியிலே திருசூரணம் நெஞ்சினிலே லட்சுமிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதனால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மானி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகல வரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீஷ தேவி நமஸ்காரம். பக்ததம்மை காப்பாய் நமஸ்காரம். நமஸ்காரம்.
எனில் புகழ் ஏது நிகில ஜெகநாதன் மார்பில் ஒரு இறங்காயெனில் புகழ் ஏது.
రామదూతం రఘుకులాదిరత్నదీపం ఆనాటి రామం సీతామనోభి శ్రీరామం దశరథ రామ రఘుకుల రామ శ్రీరామ దశరథ రామ రఘుకుల రామ కౌసల్య రామ జానకి రామ, రాయినైనా కాకపోతిని రామ పాదం త్రోవగా, గోయనైనా కాకపోతిని పుణ్యచరితము రామగా, అడవినైనా కాకపోతిని రామ పాదము త్రోవగా.
ஸ்தோத்திரம் பண்ணி இந்த குடும்பம், இந்த வம்சம் அஷ்ட ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுசு இதெல்லாம் போட்டு அந்த தாயாருக்கு கொடுங்க. உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளை குட்டி, உங்கள் கணவரோட ஆயுசு ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்கள் எண்ணம் சித்திக்கணும். பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க.
எல்லாருமே நல்லபடியாக காட்சி தந்து எல்லாம் நல்லபடியாக காட்சி தந்தாங்க. அதுவே பெரிய சந்தோஷம். அடுத்த வருஷம் நல்லபடியாக வந்து எங்களுக்கு காட்சி தரணும் அதான் ஆசை.
நிச்சயமா. தீனதயாபரி பக்தபராயணி. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்ரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தேஸ்து மகாரூடே கோராசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
அதில் கொளுத்து ராதிகா, அந்த இதில் கொளுத்து. ரெண்டு கற்பூரம் கொளுத்து.
சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. புத்திப்பிரதே தேவி புக்திமுக்திப்பிரதாயினி சர்வமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகதே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூலசூக்ஷ்மமஹாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாத மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமஷ்டகம் ஸ்தோத்ரம் யப்பட்டேத் பக்திமான் நர சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலம் படே நித்யம் மகாபாபவிநாசனம் மங்களம் யப்படே நித்யம் தனதான்யசமன்வித த்ரிகாலம் யப்படே நித்யம் மகாசத்ருவிநாசனம் மகாலட்சுமீர்பவே நித்யம் பிரசன்னவரதா சுபா.
வந்துட்டா இல்ல நல்லா
தேவி தயாபரி சர்வலோக ஜனனி ஆதிமூலகாரணி ஆனந்த பைரவி நித்ய கல்யாணி சுகன்யா மகாலட்சுமி பரமேஸ்வரி.
ஆ?
வாசல்ல காமிச்சிட்டு
ఉండిపోమ్మా, చల్లగా చూడమ్మా బిడ్డల్ని బిడ్డలు బిడ్డల్ని అని చెప్పు.
మీరే చెప్తారుగా. எவ்வளோ நல்லா இருந்தது பூஜை பார்த்தீங்க இல்லையா? இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை விசேஷங்களை மட்டும் செய்யாம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உகந்த நாள் சுக்கிரவாரம் அன்னைக்கு நம்ம இப்படி லக்ஷ்மி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா திருமகள் நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. இது நம்ம நம்பிக்கை, நம்மளுடைய ஐதீகம். அதனால ஏன்னா அஷ்டலக்ஷ்மி ஒரு மனுஷனுக்கு இருந்துட்டாலே போதும், அவன் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிச்சதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்ல மனைவி கிரகலக்ஷ்மி. முதல்ல ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவியை லக்ஷ்மியா பாவிச்சு அவங்கள அன்பு பாசத்தோட எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்கள் நடத்துறாங்களோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் திருமகள் குடியிருப்பாள். இது சத்தியம். அதனால இதை பார்க்குற ஆண்களும் தன்னுடைய மனைவிமார்களை நேசிக்கணும், தன்னுடைய குழந்தைகளை நேசிக்கணும், தன்னுடைய சுற்றம் உற்றார் உறவினர்களை நேசிக்கணும். அன்பு மட்டுமே இந்த ஜெகத்தை வெல்லக்கூடிய மிகப்பெரிய சாதனம். அதனால எல்லாரும் அன்பாயிருப்போம். நன்றி, வணக்கம். தீர்க்க சுமங்கலி பவ.
ఈ బాబా విజయీ బాబా.
மனோபீஷ்ட சித்திரஸ்து, மனோபீஷ்ட சித்திரஸ்து.
<laughs> ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி
நீங்க போதும்.
வேற ஒருத்தர் சொல்லுங்க. நீண்ட ஆயிலும் ஆயுசும் கொடுத்து நீ சுமங்கலி அப்படி சொல்லு.
ஆயுசு
ஆ, தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். ஆயுசு ஆரோக்கியத்தையும் கொடுத்து சர்வ சுகத்தும் கொடுத்து தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
சர்வ சம்பத்து சர்வ ஐஸ்வர்யம் கொடுத்து நல்லா இரு. ஆ ஆ ம்
நீங்க போட்டுக்கணும்.
ஆ.
ஆ, சரி, ஆ, சரி, சரிம்மா, சரி.
பண்ணுங்க ஆசீர்வாதம்.
நீங்க எல்லாருக்கும் பண்ணுங்க.
ஆ, நீங்க எல்லாருக்கும் பண்ணுங்க. ஆமா.
பாருங்க, இன்னைக்கு சக்கரை பொங்கல் சுண்டல் நைவேத்தியம் அம்பாளுக்கு இன்னைக்கு. அது என்ன வெஜிடபிள் பிரியாணி,
தயிர் சட்னி, பாயசம், பால் பாயசம்.
ம் பால் பாயசம். பாருங்க, சுவாமிக்கு நிவேதனம்.
அங்க பால் பாயசம் வச்சிருக்கு. அது
வச்சிருக்கு வச்சிருக்கு.
பாயசம்.